மகிழ்ச்சி கலந்த வணக்கம். Malaysia விலிருந்து பேராசிரியர் முனைவர் மு. இராசேந்திரன் பேசுகிறேன். தமிழ் மொழியின் முத்தமிழ் உலகத்தை நேசிக்கிறவன். குறிப்பாக தமிழ் ஆய்வுலகம் எனது வாழ்வின் பெரும்பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட எம்ஏ பிஹெச்டி பட்ட மாணவர்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள், பல நூல்களையும் எழுதியிருக்கிறேன். Malaysia வின் முதன்மை பல்கலைக்கழகமாகிய மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வியல் துறையில் முப்பத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றி பணி நிறைவு பெற்ற என்னை போற்றுதலுக்குரிய மலேசிய எய்ம்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள் அழைத்து எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இந்தியம் சார்ந்த ஒரு ஆய்வு பிரிவு ஒன்றை அமைக்கும் தமது நீண்ட நாள் கனவை சொல்லி இறுதியில் என் கரங்களை பற்றியவாறு, brother let us do this என்று சொன்ன வார்த்தைகளை என்றும் மறக்க மாட்டேன். அடுத்து எய்ம்ஸ் பல்கலைக்கழக இணை வேந்தர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்களோ, இது வேலையல்ல வேள்வி என்ற வார்த்தைகளில் இம்முயற்சியின் உச்ச நோக்கத்தை உணர்த்திய விதம் அழகானது. இன்று எய்ம்ஸ் பல்கலைக்கழக தமிழ் மற்றும் இந்திய நாகரிக நடுவத்தின் இயக்குநராக அமர்த்தப்பட்டுள்ளேன் எனும் நற்செய்தியையும் இவ்விடம் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதற்கெல்லாம் அடிநாதமாக விளங்கியவர் எய்ம்ஸ் பல்கலைக்கழக தோற்றுநர் நினைவில் வாழும் துன் சாமிவேலு அவர்கள். இவரது தமிழ் பணி அளப்பரியது. தமிழ் என்பது காலத்தை கடந்து ஒலிக்கும் ஒரு சங்கீதம். அதன் ஒவ்வொரு எழுத்திலும் ஓர் இசை, அதன் ஒவ்வொரு சொற்றொடரிலும் ஓர் கவிதை, அதன் ஒவ்வொரு புனைவிலும் ஓர் வாழ்வியல் தத்துவம் இடம்பெறுகிறது. இந்த சொற்களை எல்லாம் கடந்த அதீத அழகு அதன் உள்ளுணர்வில், அதன் உயிர் பரப்பில், அதன் உலகப் பரப்பில் நம்மை சுற்றி வலம் வருகிறது. வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர் அமைப்பு நடவு தமிழ் மொழி, இலக்கியம், பண்பாடு ஆகியவற்றை உலகளாவிய அறிவு பரப்பில் ஒரு தவிர்க்கவியலாத கருவியாக திகழ பங்காற்றிட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தமிழ் ஒரு உள்ளார்ந்த கலாச்சார சின்னமாக மட்டுமல்லாமல் தற்கால அறிவு பரிமாற்றத்திற்கான ஆழமான கருவியாகவும் உலகிற்கு முன்வைக்கப்பட வேண்டும். இனி தமிழ் ஒரு பாரம்பரியத்தின் மிச்சமாக அல்லாமல் எதிர்காலத்தின் உச்சமாக பெருக்கெடுக்க வேண்டும். புதிய எல்லைகள் அனைத்தையும் கடக்கும் நிலைக்கு தமிழை நகர்த்த வேண்டும். இந்த அமைப்பில் ஓர் அங்கமாக Malaysia வின் உலகத் தூதராக இருக்க முடியும் என்பது எனக்கு மிகுந்த பெருமையாக இருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம். வாழ்க.